ஹாய் விவர்ஸ், இதே நாள் ஜூன் 12ஆம் தேதி ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான AI 171 விமானம் விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட 270க்கு அதிகமான மக்கள் வந்து இறந்தாங்க. இதை வந்து நிறைய நியூஸில் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த விபத்துக்கான காரணம் என்ன அப்படின்னுட்டு நம்மளோட அரசாங்கம் வந்து முதல் கட்ட தகவல் இதை வந்து கொடுத்துருக்காங்க, தகவல்களை பகிர்ந்துருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த விபத்துக்குள்ளான விமானம் வந்து போயிங் ரக விமானம். இந்த போயிங் ரக விமானம் வந்து most reliable and trustable brand. நிறைய விமான சேவை நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா இந்த போயிங் ரக விமானங்களை தான் பயன்படுத்துகிறாங்க. அவ்வளோ ரிலையபிளான ஒரு விமானம், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த விமானம் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை இன்ஜின்களாக இயங்கும். அந்த இரண்டு இன்ஜின்களுக்கும் தனித்தனியாக வந்து பெட்ரோல் ஃபியூல் போகக்கூடிய பைப் இருக்குதோ, அந்த ஃபியூல் போகக்கூடிய பைப்பை வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க, ஃபியூலை வந்து நிறுத்துறது இல்லை வந்து ஆன் பண்ணுறது அப்படின்றத பண்ணுவாங்க. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன இருக்குது, அந்த இரண்டு இன்ஜின்களுக்கும் போகக்கூடிய அந்த ஃபியூல் லிவரை என்ன பண்ணியிருக்காங்க, ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதை தான் தலைமை விமானி இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து ஏன் எதுக்கு ஆஃப் பண்ணீங்க, எதுக்கு ஆஃப் பண்ணீங்க அப்படின்ற கேட்குறாரு. இந்த தகவலை என்ன பண்ணியிருக்காங்க, பகிர்ந்துருக்கிறாங்க. இது நடந்தது என்ன அப்படின்றது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த விமானம் வந்து AI 423 அப்படின்ட்டு டெல்லிக்கு போகுது நேமோட. திரும்பி வந்து டெல்லியிலேருந்து வந்து AI 171 அப்படின்ற நேமோட என்ன பண்ணியிருக்கு, லண்டன் போகிறதுக்கு ஆயத்தமாகுது. இந்த லண்டன் போகிறதுக்கு ஆயத்தமாக எல்லாத்தையும் செக் பண்ணுறாங்க. முன்னாடியே எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக எல்லாம் தயாரானதுக்கப்புறம் 1:37, அதாவது 1 மணி 37 நிமிஷத்துக்கு டேக் ஆஃப் ஆகுது. டேக் ஆஃப் ஆன ஒரு 40 செகண்ட்லேயே 1:37:48 என்ன இருக்குது, அதை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு சுவிட்சும் என்ன இருக்குது, ஆஃபில் இருக்குது. பெட்ரோல் போகக்கூடிய அந்த பாதையை ஆஃப் பண்ணுறாங்க. அப்போ தான் அவர் வந்து சவுண்டு கொடுக்குறாரு, ஏன் ஆஃப் பண்ணீங்க, ஏன் ஆஃபில் இருக்குது, ஆஃபில் இருக்குன்னு. உடனே என்ன பண்ணுறாங்க, 1:58, அதாவது 1:37 நிமிஷம் 58 திரும்பி ஆன் ஆகுது. ஆன் ஆன கொஞ்சம் நிமிஷத்தில் என்ன ஆகுது, 1:38:11 வந்து இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிடுது. இந்த விமானம் விபத்துக்குள்ளானவனே அதில் தப்பிச்ச ஒரே ஒரு ஆள் இருக்கார் இல்லைங்களா, 11A அப்படின்ற ஒரு சீட்டில் இருந்தவர். அவர் வந்து அவர் மேலே தான் எல்லாருக்கும் வந்து சந்தேக கண் வந்தது. இவர் தான் ஏதாவது பண்ணியிருப்பாரோ அப்படின்ற சந்தேகம் வந்து எல்லாருக்கும் வந்துச்சு. அப்புறமேட்டு விசாரணைகள்லாம் வந்து பண்ண ஆரம்பித்தோடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த விமானம் வந்து உடைந்து நொறுங்கிறதுக்கு முன்னாடி அந்த பில்டிங்கில் இடித்து ரக்கை பகுதி இடித்தவொடனே அதில் ஓப்பன் ஆகி அவர் வந்து தூக்கி வீசப்பட்டு அந்த மண் குவியலில் விழுந்திருக்கிறாரு. விழுந்ததுனால எஸ்கேப் ஆகி தப்பிச்சிட்டாரு. இதை வந்து முழுமையாக கண்டறிஞ்சு விசாரணையில் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவரை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த கருப்பு பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, பிளாக் பாக்ஸுன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு விமானத்துலேயும். அந்த பிளாக் பாக்ஸை வச்சு தான் வந்து அதில் அந்த பிளாக் பாக்ஸுன்றது எவ்வளோ தான் தீப்பட்டுனாலும் எரியாது, என்ன மாதிரி ஒரு சூழல்லையும் வந்து அது வீணாக போகாது. அந்த அளவுக்கு வந்து அதை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பாக்ஸில் அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாகவே வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த கான்வர்சேஷன் எடுத்து ஆராய்ஞ்சிட்டு வந்திருக்காங்க. அந்த ஆராய்ஞ்சதில் முதல் தகவலாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த தலைமை விஞ்ஞானி என்ன பண்ணுறாரு, கத்துறாரு, ஏன் ஆஃப் பண்ணீங்க, ஆஃப் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ தான் வந்து இந்த விபத்து நடந்திருக்கு. அடுத்த ஒரு நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு.
இப்போ இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த இன்சூரன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இன்சூரன்ஸ் வந்து விமானம் வந்து இயற்கையான ஒரு இதில் ஆச்சுன்னா அதோட இன்சூரன்ஸ் பாலிசி வேறு. இன்டென்ஷனாக வந்து விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னா இன்சூரன்ஸோட இது வந்து அதிகமாகும். இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்ததே வந்து உலகையே வந்து இந்த போயிங் ரக விமானம் விபத்துக்குள்ளானது உலகையே வந்து மிக அதிர்ச்சிக்குள்ளாக்குனதுன்றதில் ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா இவ்வளோ ரிலையபிள் பிராண்டு வந்து விபத்துக்குள்ளானதுன்றது வந்து யாராலையும் வந்து ஏற்றுக்க முடியல. அந்த மாரி விஷயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இன்டென்ஷனாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதோட இன்சூரன்ஸுக்கு கவரேஜ்லாம் அதிகமாகும். இதை பொதுவாகவே என்ன பண்ணுவாங்க, விசாரணை பண்ணக்குள்ள அந்த நாடுகள், குறிப்பிட்ட நாடுகள் என்ன பண்ணுவாங்க, அது நிறைய விஷயங்களை மறைக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் உலக நாடுகளே ஆச்சரியப்படுற அளவுக்கு விசாரணை வந்து வெளிப்படைத்தன்மையாக கரெக்டான டைரெக்ஷனில் போகுது. நம்மளோட நாட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, விசாரணை பண்ணி அதை வந்து சரியான டைரெக்ஷனில் மூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இந்த தகவல் அறிக்கைப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிஷியலாக வந்து அதை யாரோ ஆஃப் பண்ணியிருக்காங்க இன்டென்ஷனாக அப்படின்றது தான். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எப்போ வெளிவரும் அப்படின்னா, அந்த பிளாக் பாக்ஸை ஃபுல்லாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த தகவல் எல்லாமே வெளியில் வரும். இது நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10 மாதம் ஆகும். அது வரைக்கும் நம்ம காத்திருந்து அந்த முழுமையான காரணம் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.